கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் வருகிறது. விஜயதாரணி ராஜினாமா செய்ததால். இது கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் இருக்கும் ஒரு தொகுதியாகும். அவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தெட்டு சதவீதமாகவும் எண்ணிக்கை சுமார் முப்பத்தொம்போது சதவீதமாகவும் இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை சுமார் இரண்டரை சதவீதமாகவும் உள்ளது. இங்கே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி போன்ற தொகுதிகள் போன்ற கட்சிகள் பலத்துடன் விளங்குகின்றன. திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு இங்கே பெரிய அளவு செல்வாக்கு இல்லை. மார்த்தாண்டம் போன்ற முக்கிய நகரங்கள் இந்த தொகுதியில் தான் வருகிறது. திருவனந்தபுரத்திற்கு அருகிலுள்ள மார்த்தாண்டம் தொகுதியின் பெயர் கூட மார்த்தாண்டம் என்று வைத்திருக்கலாம், ஆனால் விளவங்கோடு என்று வைத்திருக்கிறார்கள். மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த தாரகை கத்பர்ட் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது ஒரு கடற்கரை தொகுதி இல்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவர்களுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் இருக்கிறார்கள். இதில் முக்குவர்கள், பரவர்கள் என்று இரண்டு விதமான சாதிகள் மீனவர்களில் இருக்கின்றன. குளச்சல், கிள்ளியூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் முக்குவர்கள் பெருவாரியாக இருக்கிறார்கள். கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் மீனவர் பரவர்கள் பெரிய அளவில் இருக்கிறார்கள். நாகர்கோவிலில் முக்குவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சியானது மீனவர்கள், அதாவது மீனவர்கள் நூறு சதவீத கிறிஸ்தவர்களாக இருப்பதால் அவர்களை ஒரு வாக்குகளை வாங்கி வந்ததோடு ஒரு எம்எல்ஏ சீட் கூட அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. எம்பி, எம்எல்ஏ சீட்டுகள் அனைத்துமே மற்ற சமுதாயத்தினரை எடுத்துக்கொண்டார்கள். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியானது மீனவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் மீனவர் வேட்பாளரை நிறுத்தியது, சட்டமன்ற தேர்தலிலும் மீனவர் வேட்பாளரை நிறுத்தியது. இந்த நிலையில் அதிமுகவும் மீனவர் வேட்பாளரான பசலியானை நிறுத்தியுள்ளதால் இந்த முறை மீனவர் வேட்பாளருக்கு விளவங்கோட்டில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தொகுதியானது கடற்கரை தொகுதி இல்லை என்றாலும் மார்த்தாண்டம் போன்ற நகரங்களில் மீனவர்கள் குடியேறியிருக்கிறார்கள் மற்றும் உள்நாட்டில் மீன் வியாபாரம் செய்வதற்காகவும் மீனவர்கள் குடியேறியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் ஓரளவுக்கு மீனவர்களின் தொகையும் இங்கே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. நாம் தமிழர் மற்றும் அதிமுக ஆகியவை மீனவர்களுக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளதால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீனவர்களின் வா வாக்குகள் அவர்களுக்கு செல்லாமல் இருக்கவே இங்கே தாரகை கத்பர்ட் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலானவர்களின் கருத்து இதுவாகவே உள்ளது. இதன் மூலம் மீனவர்களை சமாதானப்படுத்தி இருக்கிறார்கள். மீனவர்களின் வாக்கு விஜய் வசந்துக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. காங்கிரஸ் கூட்டணியின் வேட்பாளராக தாரகை கத்பர்ட் அவர்கள் இருந்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு குமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் முன்னாள் அமைச்சர் லூர்து சைமன் அவர்களின் முன்னாள் காமராஜர் ஆட்சியில் அமைச்சராக இருந்த ஐம்பத்தேழு முதல் அறுபத்தி ரெண்டு வரை அமைச்சராக இருந்த லூர்து சைமன் அவர்களின் பேத்தி என்று கூறப்பட்டது. ஆனால் இவர் பேத்தி இல்லை என்று லூது லூர்து சைமன் அவர்களின் பேரனை தெரிவித்திருக்கிறார்.
அவர்களின் பேரன் அளித்த பேட்டியில் லூ முன்னாள் அமைச்சர் லூர்து சைமன் அவர்களின் பே பேரன் அளித்த பேட்டியில் மீனவர் சமுதாய வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் பேத்தி என்று எல்லாம் கூறுவது சரியில்லை என்றும் கூறியிருக்கிறார். பெரும்பாலும் அரசியல் கட்சிகளில் இது போன்று கூறுவது வழக்கமாக உள்ளது. முன்னாள் எம்பி ஜே கே ரித்தீஸ் அவர்கள் தன்னை அப்போதைய அமைச்சராக இருந்த ராமநாதபுரம் மாவட்டம் அமைச்சரின் பேரன் என்று கூறிக்கொண்டார். ஆனால் அவர் அவரின் பேரன் இல்லை. அதேபோல் இந்த தொகுதியின் எம்எல்ஏயாக இருந்து ராஜினாமா செய்த ஜெயதாரணி கூட தன்னை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் பேரன் என்று அறிவித்துக் கொண்டார். ஆனால் அவர் அவரின் பேரன் பேத்தி என்று அறிவித்துக் கொண்டு கொண்டார். ஆனால் அவர் அவரின் பேத்தி இல்லை. பெரும்பாலும் அரசியலில் ஒரே ஜாதியை சே சேர்ந்தவர்களாக இருந்தால் பேத்தி என்று பேரன் என்றோ அறிவிப்பு அறிவித்துக் கொள்வது வாடிக்கையாக உள்ளது. நிறைய பேர் தவறுதலாக தாரகை கத்பர்ட் அவர்கள் லூர்து சைமனின் பேத்தி என்று கூறி கூறுகிறார்கள். ஆனால் அது தவறு. பொதுவாகவே மீனவர்களின் தொகுதிகளில் கேக் கட்டிங் இருக்கும். அதாவது ஒரு நுனியிலிருந்து கடற்கரை பகுதியை எடுத்து மற்ற பகுதிகளை இணைத்து மீனவர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்ப முடியாத அளவுக்கு பண்ணுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிலைமை அதைவிட மோசமாக உள்ளது. குளச்சல் தொகுதியை பொறுத்தவரை கடற்கரை கிராமங்களை கடற்கரை கிராமங்களை ஒட்டி எடுக்காமல் நில தொடர்பே இல்லாமல் சிறிது பங்கை பத்மநாபுரம் மற்றும் விளவங்கோடு தொகுதி தொகுதிகளிலிருந்து எடுத்து இணைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் மீனவர்களின் எண்ணிக்கை அங்கு குறைக்கப்பட்டு அவர்களின் பிரதிநிதித்துவம் தடுக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீரமைப்பின் போது கூட மீனவர்கள் தங்களுக்கு ஒரு மீனவர்கள் பெருவாரியாக கொண்ட ஒரு தொகுதி வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். குளச்சல் மற்றும் கிளியூர் மாவட்டத்தின் கடற்கரை பகுதிகள் மற்றும் குளச்சல் கிளியூர் சட்டசபையின் கடற்கரை மற்றும் குளச்சல் சட்டசபையின் கடற்கரை பகுதிகளை இணைத்து ஒரு தொகுதி உருவாக்கியிருந்தால், குளச்சல் என்று ஒரு தொகுதி உருவாக்கியிருந்தால் அது சரியாக இருந்திருக்கும். ஆனால் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து சென்றபோது தொலைதூரத்தில் உள்ள பங்களாதேஷை சேர்த்தது போல் குளச்சலுடன் கடற்கரை இல்லாத பகுதியை சேர்த்து மீனவர்களின் வாக்குகளை வாக்கு எண்ணிக்கை குறைத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல் குளச்சல் சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் அது மீனவர்களின் நகரம் என்பதால் இங்கே தாலுக்காவும் உருவாக்கப்படவில்லை. குளச்சலுக்கு தாலுக்கா வேண்டும் என்று மீனவர்கள் அல்லாதவர்களும் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் கூட குளச்சலுக்கு தனி தாலுகா வேண்டும் என்று நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருப்பதையும் குளச்சலில் காண முடிகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபபுரம் கடற்கரை தொகுதி கிடையாது என்றாலும் குளச்சலுக்கு அருகிலுள்ள கடற்கரை கிராமத்தை அதுடனும் சேர்த்து மீனவர்களையும் அங்கே சிறுபான்மையாக்கி இருக்கிறார்கள்.
மீனவர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவது பெரும்பாலும் இங்கே தடுக்கப்பட்டு வருகிறது. என்றாலும் தொண்ணூத்தாறாம் ஆண்டு குளச்சலில் மீனவரான ஒருவர் தேர்வானார் திமுக சார்பில் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா மீனவர் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கினார். ஆனால் அவர் காங்கிரஸ் வேட்பாளரிடம் தோற்றுப்போனார். திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழகம் முழுவதும் வென்றாலும் கன்னியாகுமரியில் அவர்கள் தமிழகம் முழுவதும் தோற்றாலும் கன்னியாகுமரியில் அவர்கள் குளச்சல், விளவங்கோடு பத் போன்ற தொகுதிகளில் வென்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது மீனவர் வேட்பாளர் இங்கே தோற்றுப்போனார். இத்தனைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமியின் போது குளச்சலில் சரியாக நிவாரணப் பணிகளை செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட மீனவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலையில் நாம் தமிழர்கள் கட்சியின் வருகையானது மீனவர்களுக்கு புதிய பலத்தை அளித்தது. நிலையில் நாம் தமிழர் கட்சியானது மீனவர் வேட்பாளர்களை இங்கே அறிவிக்க துவங்கியதும் காங்கிரஸ் சற்று விழித்து கொண்டது. அதனால் தான் என்னவோ தெரியவில்லை, அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் குமரி மேற்கு மாவட்ட தலைவராக மீனவர் சமுதாயத்தை சார்ந்த தாரகை கட்பட் அவர்களை நியமித்திருந்தார்கள். கட்சியானது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீனவர் வேட்பாளரை நிறுத்தி ஐந்து புள்ளி மூன்று நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற தேர்தல்களிலும் அவர்கள் மீனவர் வேட்பாளர்களை கடலோர சட்டமன்ற தொகுதிகளில் நிறுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் அவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் வளர்ந்து வருகிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல்களிலும் கூட அவர்கள் எட்டு சதவீத வாக்குகளை பெறுவார்கள் என்ற கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. மீனவர்கள் கிறிஸ்தவர்களின் வாக்கு பிரிவதற்கு கண்டிப்பாக விஜய் வசந்திற்கு நெருக்கடியாக அமையும். இந்த முறை கூட பசலியான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் ஆகியவர்கள் மீனவர்களாக இருப்பது வாக்குகளை பிரிக்கும் என்பதாலே எளிதாக வென்று விடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட விஜய் வசந்த் என்கிற விஜயகுமார் அவர்கள் தற்போது கடும் நெருக்கடியை சந்தித்து வருகிறார். இழுபறி என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் அவர் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. எப்படியாவது தட்டு தடுமாறி நாம் தமிழர் கட்சியின் வருகையானது இங்கே மீனவர்களின் முக்கியத்துவத்தை உணர்த்திருக்கிறது. அவர்களின் பதினைந்து சதவீத வாக்குகள் வீணாகி போன நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்திருக்கிறது. வருங்காலத்தில் எம்பிக்கள் கூட வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொகுதியானது காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுகளின் கோட்டையாக இருந்து வந்தது. தனித்து போட்டியிட்டால் திமுக, அதிமுக போன்றவை இங்கே டெபாசிட் இழக்கும் நிலையே காணப்படுகிறது. திமுகவாவது ஓரளவு வாக்கு வாங்குவார்கள். அதிமுகவை சினிமா கட்சியாக மக்கள் பார்ப்பதால் அதிமுக இங்கே உறுதியாக டெபாசிட் இழக்கும் நிலையே காணப்படுகிறது. ஜெயலலிதாவின் இலவச திட்டங்களால் பெண்களிடையே அதிமுகவிற்கு ஓரளவுக்கு செல்வாக்கு உள்ளது. மேலே உள்ள பாலம் மார்த்தாண்டத்தில் உள்ள பாலம்.
மார்த்தாண்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதியின் பெரிய நகரமாகும். திருவனந்தபுரத்திற்கு அருகே அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டிற்கும் திருவனந்தபுரத்திற்கும் கேரளாவிற்கும் நுழைவாயிலாக உள்ளது. குறிப்பாக திருவனந்தபுரம் விமான நிலையமானது இங்கிருந்து ஒரு அறுபது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளது. தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்து சர்வதேச விமான நிலையம் மிக அருகில் அமைந்துள்ளது கன்னியாகுமரியில்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கேரள அரசியலின் தாக்கமும் இங்கே இருக்கிறது. காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளும் பலமுடன் இருக்கிறார்கள். பிஜேபி ஆனது திருவனந்தபுரத்தில் கூட மூன்றாம் இடம் அல்லது இப்போ தற்போது ரெண்டாவது இடத்தில் வருகிறார்கள். அதே போல் தான் கன்னியாகுமரியிலும் ரெண்டாவது இடம் வருகிறார்கள். பிஜேபி வந்த பிறகு பிஜேபி பூச்சாண்டி காட்டியதால் கம்யூனிஸ்டுகள் பலம் இழந்திருக்கிறார்கள். மக்கள் பிஜேபி வராமல் இருப்பதற்கு காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தவரை ஐம்பத்தெட்டு சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களின் வாக்குகள் கம்யூனிஸ்டுகள் மற்றும் காங்கிரஸ் என்று இரண்டாக பிரிகின்றது. அது காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் இரண்டு பேருமே ஒரே அணியில் போட்டியிடுவதால் இங்கே வெற்றியானது உறுதியாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதினொன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் டூ ஜி பிரச்சனை போன்ற காரணங்கள் இருந்து காரணங்களால் திமுகவானது தமிழகம் முழுவதும் தோல்வியடைந்த போதும் திமுக காங்கிரஸ் கூட்டணியானது விளவங்கோட்டில் வென்றிருக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி சுமார் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள். மன்மோகனுக்கு அறிவி அறிவித்த அளித்த ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டு தனித்து போட்டியிட்ட கம்யூனிஸ்டுகள் இங்கே இருபத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் திமுக, காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுகளுக்கு இங்கே எழுபது சதவீத வாக்கு வங்கிகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அப்போது த தனித்து போட்டியிட்ட பிஜேபி இருபத்தாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இங்கே இந்துக்களின் மக்கள் தொகை இருபத்தெட்டு சதவீதம் உள்ளது. பிஜேபி இருபத்தாறு சதவீத வாக்குகளை தாண்டி இங்கே பெற்றதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாக்கு வங்கியானது குறைந்து கொண்டே வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் நல கூட்டணியில் அவர்கள் வெறும் பதினாறு சதவீத வாக்குகளையே பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கூட்டணி அதே நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை தக்க வைத்திருக்கிறார்கள். அதிமுகவானது ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே தனித்து போட்டியிட்டு பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஜெயலலிதாவின் இலவசங்களுக்கு கிடைத்த வாக்குகள் அவை. முறை ஆளும் அதிமுக மற்றும் மத்தியில் ஆட்சி செய்த பிஜேபி எதிர்ப்பு அலை வீசியதால் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கே திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி வென்றிருக்கிறது. இந்த முறை அவர்கள் சுமார் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளையே பெறுவார்கள். பிஜேபி இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறலாம். அதிமுக ப பதினோரு சதவீத வாக்குகளை பெறலாம்.
கட்சியானது இங்கே ஏழு புள்ளி மூன்று ரெண்டு சதவீத வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்று பெற்றுள்ளது. அவர்கள் கனிம கனிம வள கொள்ளை போன்றவற்றிற்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள். தற்போது கன்னியாகுமரியில் மலைகள் தகர்க்கப்படுவதை நீங்கள் பயணம் செய்தாலே பார்க்கலாம். அது ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருகிறது. இதற்கு எதிராக நாம் தமிழர்கள் குரல் கொடுத்து வருவதால் அவர்கள் இந்த முறை பத்து சதவீதத்தை தாண்டலாம். கன்னியாகுமரியில் இந்த முறை திமுக நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளுடன் முதலிடத்திற்கு வரலாம். பிஜேபி சுமார் இருபத்தாறு சதவீத வாக்குகளுடன் இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிஜேபியின் வாக்குகள் இரு இருபத்தைந்து சதவீதத்திற்கு கீழே குறைந்து நாம் தமிழர்களின் வாக்குகள் பத்து சதவீதத்திற்கு மேல் போனால் இந்த தொகுதியில் பிஜேபியை வீழ்த்தி நாம் தமிழர் முன்னேறுகிறது. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு அடுத்து பெரிய சக்தியாக நாம் தம் நாம் தமிழர் முன்னேறுகிறது என்று பொருள்படும். தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்டுகளின் செல்வாக்கினால் திமுக வெல்லப்போகிறது. விஜயதரணிக்கென்று தனிப்பட்ட செல்வாக்கு இங்கே இல்லை. அவர் பிஜேபி கூட்டணியின் சார்பில் போட்டியிட்டிருந்தாலும் இருபத்தைந்து முதல் இருபத்தாறு சதவீத செல்வாக்குகளை பெற்றிருக்கலாம். அல்லது அவரின் தனிப்பட்ட செல்வாக்குகளின் காரணமாக முப்பது சதவீத வாக்குகளை பெற்று சுமார் பதிமூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றிருப்பார் என்பதே உண்மை.